அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவன் மிகப்பெரியவன். வானமும் வான் மறையும். இறைவன் சொல்லக்கூடிய அத்தாட்சிகள் சுபஹானல்லாஹ். இன்றைக்கு அறிவியல் சொல்லியிருக்கு, இன்னும் 5 பில்லியன் ஆண்டுகளில் ஹைட்ரஜன் ஹீலியம்ன்ற எரிபொருட்கள் சூரியனில் தீர்ந்து போகும். ஃபியூவல் தீர்ந்து போனதுக்கு பிறகு சூரியன் என்னாகும்? என்னது, சூரியன் அணைஞ்சு போதா? சூரியனில் எரிபொருள் தீர்ந்து போதா? சூரியன் வெளிச்சம் இல்லாமல் போக போதா? ஆம், இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன விஞ்ஞானம், விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செஞ்சு சொல்லியிருக்காங்க. அப்படி அதனுடைய ஃபியூயல் தீர்ந்து போகும்போது அது சிவப்பு நிறத்தில் மாறி பெருசாகும். முழுக்க சிவப்பு நிறத்தில் கொதிச்சு பெருசாகி அது வெடிக்கும். அப்படி வெடிக்கும்போது அது நிறமற்று வெள்ளை நிறத்தில் மாறும் கடைசியில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூரியன் சிவப்பு நிறத்தில் மாறி முழுசு வெடிக்குமா? வெடித்து முடித்த பிறகு அது நிறமே இல்லாமல் வெள்ளை நிறத்தில் மாறுமா? இதெல்லாம் கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா? அப்படி ஆகும்போது பூமி என்னாகும்? பூமி அதனுடைய மனிதர்களை என்னவாக ஆக்கும்? இறைவன் சொல்கிறான், அந்த நாள் வரும், நான் சுருட்டுற மாதிரி, பேப்பரை சுருட்டுற மாதிரி சுருட்டிடுவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்படி ஒரு நாள் வரும், அந்த நாள் சத்தியம்னு இறைவன் சொல்கிறது திருக்குரானில் 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி தெளிவான அத்தாட்சியாக தந்துட்டான். சயின்ஸ், டெக்னாலஜி, சேட்டலைட்ஸ் எதுவுமே இல்லாத போது திருக்குரானில் இந்த வசனத்தை இறைவன் தந்தான். சுபஹானல்லாஹ். அத்தியாயம் 55 வசனம் 37 இறைவன் சொல்கிறான், யுக முடிவின் போது வானம் பிளந்து ரோஜா நிறத்தில் உருகிய எண்ணெய் போல ஆகிவிட்டால் நிலைமை என்னாகும்? திருக்குரானில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியம். ஏன்னா படைத்தவன் இறைவன் அப்படிங்கிறதுக்கான மிகப்பெரிய அத்தாட்சி இவையெல்லாம். இன்னைக்கு விஞ்ஞானம் இதை கண்டுபிடிச்சு மனுஷன் தன்னுடைய அறிவினுடைய எல்லைக்கு உட்பட்டு, அது இறைவனுடைய படைத்தல் அப்படிங்கிற அறிவுக்கு முன்னாடி ஒன்றுமே கிடையாது. அந்த ஒன்றுமே கிடையாதுங்கிற இடத்துல இருந்தே இன்னைக்கு சயின்ஸ் இதை கண்டுபிடிச்சு சொல்லும்போது படைத்தவன் எப்படி சொல்லியிருக்கான் பாருங்க, ரோஜா நிறத்தில் உருகி ஓடுமா வானம். சுபஹானல்லா. எண்ணெய் போல் ஆகிவிட்டால் அது பிறகு அது ஆயில் ஸ்டேட்டுக்கு போகுமா, அதுக்கு பிறகு வெள்ளை நிறத்தில் நிறமற்று போகுமா. எண்ணெய் மண்டியும் வார்க்கப்படும் வெள்ளியும் உருகி ஓடுவதைப் போல வானம் உருகி ஓடுமா. இப்போ வெள்ளியை உருக்கும் போது பார்த்துருக்கீங்களா? தங்கத்தை உருக்கும் போது பார்த்துருக்கீங்களா? உலோகங்களை உருக்கும் போது பார்த்துருக்கீங்களா? கண்ணாடியை உருக்கும் போது பார்த்துருக்கீங்களா? அதில் பல உலோகங்கள் இருக்கும்போது இறைவன் வெள்ளியை இங்கே உதாரணத்துக்கு எடுத்து சொல்கிறான், வெள்ளி உருகி ஓடுவதைப் போல வானம் உருகி ஓடும்.
தோய்க்கப்படும் வண்ண சாயங்கள் நிறம் மாறுவதைப் போல வானம் நிறம் மாறும். சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாளில் மக்கள் எழுப்பப்படும் போது அவர்கள் மீது வானத்திலிருந்து மழை தூறல் விழும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லியிருக்காங்க, இங்கு உருகிய எண்ணெய் போல் என்பதை குறிக்கக்கூடிய கத்திஹான் என்னும் சொல்லுக்கு பதனிடப்பட்ட செந்தோல் போல, சிவப்பு நிற தோல் போல அப்படிங்கிற விளக்கத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. பலரும் பல மார்க்கறிஞர்களும் பல்வேறு விளக்கங்களை இந்த செந்நிறம் போல அப்படிங்கிறதுக்கு விளக்கங்களை தந்திருக்காங்க. ஆனால் இந்த ரோஜா பூ போல வானம் உருகி ஓடுங்கிற காட்சியை கற்பனை பண்ணி பாருங்களேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு வந்து சயின்ஸில் வானத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்க, நட்சத்திரங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்க சொல்கிறாங்க, நெபுலா அப்படிங்கிற ஸ்டேட்டில் வந்து நட்சத்திரங்கள் வெடித்து சிதறும், அதுக்கு பிறகு சிலவை வந்து பிளாக் ஹோலுக்குள்ளே போயிடும். சுபஹானல்லாஹ். குர்ஆனுடைய வசனங்களை வேக வேகமாக ஓதி முடிக்கணும். நம்ம இந்த 30 நாளைக்குள்ளே 30 ஜுசு முடிக்கணும், அப்படி தானே? தராவியில் நம்ம 30 நாளும் 30 ஜுசுவை முடிச்சிருவோம். நின்று நிதானிச்சு குர்ஆனை ஆராய்ச்சி செய்யக்கூடிய பொழுதுகளாக ரமலான் பொழுதுகளை ஆக்குங்கள். வானத்தையும் வான்மறையையும் இணைத்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய பக்குவம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா அது எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகையை முடிச்சுட்டு வரும்போது ஒவ்வொரு முறையும் வானத்தை பார்ப்பதாக செய்தி இருக்கிறது. இந்த வானத்தை பார்க்கறது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் சூரியனை கற்பனை பண்ணி பாருங்க. அந்த சூரியன் பெருசாகி மெர்க்குரிக்கு வருது, அதுக்கப்புறம் அடுத்த கோளுக்கு வருது வீனஸ், அதுக்கப்புறம் அடுத்து பூமிக்கு வருது. அப்படி அடுத்தடுத்த கோள்களுக்கு புதன், வெள்ளி, பூமி அப்படின்னு அடுத்தடுத்த கோள்களுக்கு சூரியன் உள்ள சின்னதாக இருந்தது, விரிஞ்சு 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 பெருசாக வருது. தனக்குள்ள கோள்களை சுருட்டிக்குது, பூமியை தனக்குள்ள சுருட்டிக்குது, பிறகு வெடிச்சு சிதறுது, முழுக்கவும் ரோஜா நிறத்தில் வெடிச்சு சிதறுது. யோசிச்சு பாருங்க, ரோஜா நிறத்தில் அத்தனை வெடிச்சு சிதறி வானம் முழுக்க எண்ணெயா ஊத்துனா எப்படி இருக்கும்? அதுக்கு பிறகு அது நிறமற்று வெள்ளை நிறமாக துணுண்டா மாறுது. இந்த காட்சியை விரித்து பாருங்கள். வானத்தில் அதை பார்ப்பதை போல கற்பனை செய்து பாருங்கள். இப்படி பார்க்கும்போது மனசில் இருக்கிற கவலை காணாமல் போயிடும், என் பிரச்சனை பெருசுங்கிறது காணாமல் போயிடும், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுங்கிறது காணாமல் போயிடும், என் வீட்டு வாசலில் எவ்வளோ இஷ்யூஸ் இருக்குது தெரியுமா அப்படிங்கிறது காணாமல் போயிடும், நான் அழுதுகிட்டே இருக்கனேங்கிற விஷயம் காணாமல் போயிடும். அதை தாண்டி உள்ளே இருக்க நோவினை காணாமல் போகும்போது ரிலாக்ஸ் ஆயிரும். நமக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, இங்கே எங்கேயோ இங்கே தள்ளி நின்று இதை வேடிக்கை பார்க்குறோங்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையோட பிரச்சனையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டர், ஸ்கைக்காலஜின்னு சொல்கிறாங்க. ஸ்கை அப்படின்னா வானம். இந்த வானத்தை பற்றி ஆய்வு செய்வதும் அதை பற்றி சிந்திப்பதும் ஸ்கைக்காலஜின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்கைக்காலஜி போல ஒரு ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டர் இல்லை அப்படிங்கிறது இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் நிரூபணமாகுது. குர்ஆன் முழுக்க முழுக்க வானங்களை பற்றி பேசுது, முழுக்க முழுக்க பூமிகளை பற்றி பேசுது. 7 வானங்களை படைத்ததாக இறைவன் சொல்கிறான், 7 பூமிகளை படைத்ததாக இறைவன் சொல்கிறான். நம்ம பூமிக்கு கீழே 7 பூமி இருக்குது, நமக்கு மேலே 7 வானம் இருக்குது. இப்போ 7 பூமிகளும் 7 வானங்களும் இருப்பதாக பார்த்துட்டு தள்ளி நின்று நம்ம பிரச்சனையும் வாழ்க்கையும் பார்த்தா ஒன்றுமே பிரச்சனை கிடையாதுமா அப்படிங்கிறது விளங்கும். அதனால தான் இறைவன் சொல்கிறான், நான் மிகப்பெரியவன், பூமி என்பது கொசுவின் ரெக்கையை விட அற்பமான இந்த பூமி, அதில் இருக்கிறத பார்த்து நீ ஏமாந்து போயிடாத. அந்த பூமியில் இருக்கக்கூடிய கார், பங்களா, அலங்காரம், பதவி, அந்தஸ்து, ஸ்டேட்டஸ், விளக்கமாறுகளை பார்த்து நீ ஏமாந்து போயிடாத, அதை நம்பி அதன் பின்னாடி போயிடாத, நான் மிகப்பெரியவன் அப்படி நிமிர்ந்து பாரு வானத்தைன்னு சொல்கிறான். குரானில் இருந்து இந்த எசன்ஸை எடுக்க முடிஞ்சா நம்ம பாக்கியசாலிகள். வானத்தை பார்த்து வான்மறை தந்த இந்த தகவல்களை கொண்டு இறைவன் மிகப்பெரியவன், நான் ஒன்றுமே கிடையாது, நானே ஒன்றும் இல்லைன்னா என் பிரச்சனை எம்மாத்திரம்ன்ற ஒரு பெரிய தெளிவு கிடைத்து விட்டால் நாம் பாக்கியசாலிகள். அதை விடுத்து விட்டு நான் கட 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 என்று ஒரு ஜுசுவை ஓதி முடிக்க வேண்டும் என்று மட்டும் நியத்து வச்சு ஓடணும் அப்படின்னா நாம் எதை அடைந்திருக்கிறோம் என்ற கேள்வியை நாமே கேட்டுக்க வேண்டியதான். அதனால தான் இறைவன் சொன்னான், நீங்கள் விளங்க மாட்டீங்களா, ஆராய்ச்சி பண்ண மாட்டீங்களா, சிந்திக்க மாட்டீங்களா, வானத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னான். வானமும் வான்மறையும் இந்த அத்தியாயத்தில் அவ்வளவு செய்திகளை இறைவன் தந்திருக்கிறான். 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய தகவல்களை, இந்த ஸ்கைக்காலஜியை கொடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற மனிதராகவா இருக்க முடியும்? இது இறைவனின் வேத வார்த்தைகள், வானத்திலிருந்து இறக்கப்பட்ட சத்தியங்கள் அப்படிங்கிறதுக்கு இவையெல்லாம் அத்தாட்சிகள். இந்த அத்தாட்சிகளை விளங்குகிற போது இறைவன் மிகப்பெரியவன், அவன் ஒருவன் மட்டுமே இருக்கிறான், அவன் தனித்தவன், மிகைத்தவன் என்ற புரிதல் வரும் பார்த்தீங்களா? அந்த இடத்துல நம்ம ஈமான்ல உறுதிப்பட்டுருவோம், பலவீனங்கள்ல இருந்து வெளியே வந்துருவோம் இன்ஷா அல்லாஹ். வானமும் வான்மறையும் இந்த ஆய்வு அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தரட்டும். உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு இவற்றை பற்றி எடுத்துச் சொல்லுங்கள், இவற்றோடு பேசுங்கள், இவற்றோடு உறங்குங்கள். இந்த ரமலான் நமக்கு அந்த தெளிவையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய பாக்கியத்தையும் இந்த உலகத்தில் பெரிய ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டராக இருக்கக்கூடிய வான்மறையையும் நம் உள்ளத்திற்கு வெளிச்சமாக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.